வணக்கம், welcome to Varnika news channel. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் பச்சை நிறமும் நீல நிறமும் கலந்த கடல், சுத்தி பெரிய பெரிய சுண்ணாம்பு பாறைகள். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா சொர்க்கம். ஆமாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது தாய்லாந்துல இருக்கிற புகழ்பெற்ற ஃபீஃபி ஐலாண்டை பத்தி தான். இங்க இருக்கிற மர்மமான குகைகள், இந்த தீவுல என்னெல்லாம் சுத்தி பார்க்கலாம், என்னெல்லாம் சாப்பிடலாம், எப்படி போறதுன்னு எல்லா தகவலையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Phi Phi Island ஆரம்பத்துல மீனவர்கள் வாழ்ந்த இடம்தான். அவங்க மலாய் இன மக்கள். அப்புறம் அங்க தென்னை மரத்தோப்புங்க அதிகமா இருந்துச்சு. அங்க இருக்கிற மக்கள்ல பெரும்பாலோர் முஸ்லிம்கள். ஆனா இப்ப அங்க வேலைக்கு போறவங்க பல பேர் இருக்கிறதால புத்த மதத்தினர் அதிகமா இருக்காங்க. இந்த தீவுக்கு முக்கியமா ரெண்டு பெரிய தீவுகள் இருக்கு, koh phi phi don மற்றும் கோ ஃபி ஃபி லே. இதுல koh phi phi don தான் மக்கள் வசிக்கிற இடம். கோ ஃபி ஃபி லேல வைக்கிங் கேவ் அப்படின்னு ஒரு குகை இருக்கு. அங்கிருந்து பறவை கூடுகளை அறுவடை செய்யறாங்க. அது ஒரு முக்கியமான தொழில். பி ஃபி தீவோட வரலாறுல நடந்த ஒரு பெரிய சோகம் ரெண்டாயிரத்து நாலுல வந்த சுனாமி. அதுல தீவுல இருந்த எல்லா கட்டடங்களும் வீடுகளும் கிட்டத்தட்ட முழுசா அழிஞ்சு போச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தாங்க. இது ஒரு பெரிய துயரமான நிகழ்வு. அதுக்கப்புறம் தீவை திரும்பவும் புதுசா கட்டி எழுப்பி இப்ப ஒரு பெரிய சுற்றுலா தலமா இருக்கு. ஃபி ஃபி பி தீவுக்கு போனா அங்க இருக்கிற அழகான கடற்கரைகள், படிகம் மாதிரி தெளிவான கடல், நீல நிற தண்ணி, பெரிய சுண்ணாம்பு கல் பாறைகள், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். The beach அப்படின்னு ஒரு ஹாலிவுட் படம் அங்கதான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த தீவு உலக அளவுல இன்னும் பிரபலமாச்சு. அங்க ஸ்கூபா டைவிங், ஸ்னோர்கெல்லிங், படகு சவாரி இதெல்லாம் ரொம்ப பிரபலமா இருக்கும். ஆக மொத்தம் ஃபீஃபி தீவு அழகானதும் அமைதியானதும் அதே சமயம் ஒரு சோகமான நிகழ்வையும் கடந்து வந்த ஒரு இடமா இருக்கு. அங்க மர்மங்கள் அப்படின்னு பெருசா எதுவும் இல்லை. ஆனா அந்த தீவோட அழகு மட்டும் இன்னும் பல பேரை கவர்ந்து இழுத்துட்டே இருக்கு. ஃபீஃபிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? இது மலாய் மொழியில இருந்தாலும் சொல்றாங்க. புலவு ஏபி எப்பி அப்படின்னா தீப்பிடிக்கும் தீவுன்னு அர்த்தமா. அங்க இருக்கிற ஒரு வகையான கண்டல் மரத்துக்கு இந்த பேர் உண்டு. அந்த மரங்கள் தான் தீவுக்கு இந்த பெயரை கொடுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. தீவு ஆரம்பத்துல மீன் பிடிக்கிற கிராமமா தான் இருந்துச்சு. அங்க வாழ்ந்தவங்க ஊராக் லாவோய் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்கள். இவங்களை கடல் நாடோடிகள், சீ ஜிப்சிஸ்னு சொல்லுவாங்க. இவங்க கிட்டத்தட்ட முன்னூறு வருஷமா அந்தமான கடல்ல பயணம் செஞ்சு வாழ்ந்திருக்காங்க. இவங்க தான் தீவோட முதல் குடியிருப்பு வாசிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் ஃபீஃபி தீவு சுற்றுலாவுக்கு பிரபலமாச்சு. ஆனா இது உலக அளவில் பெரிய அளவில் பேசப்பட்டது த பீச்சுங்கிற ஹாலிவுட் படம் வந்ததுக்கு அப்புறம் தான். டூ தௌசண்ட்ல வெளியான இந்த படத்துல மாயா பேங்கிற அழகான கடற்கரையை காட்டி உலகம் முழுவதும் பல பேரை இந்த தீவுக்கு வரவழைச்சிச்சு. படத்துக்கு அப்புறம் தீவுல சுடி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தாறுமாறா அதிகரிச்சிச்சு. இதனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிச்சு. இதை சரி செய்யறதுக்காக சில வருஷங்கள் மாயா பேவை சுற்றுலா பயணிகளுக்கு தடை செஞ்சாங்க. இப்போ திரும்பவும் அதை திறந்து விட்டுருக்காங்க. ஆனா சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை குறைச்சு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு பல கடுமையான விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஃபி ஃபி தீவு அமைதியான இடமா மட்டும் இல்லாம இரவு நேர கொண்டாட்டங்களுக்கும் பேர் போனதா இருக்கு. அழகான கடற்கரைகள், படகு சவாரிகள், ஸ்கூபா டைவிங், ஸ்னோர்கெல்லிங் இதெல்லாம் இங்க முக்கியமான ஈர்ப்புகள். அங்க உள்ள மக்கள் பல கலாச்சாரங்களை சேர்ந்தவங்க. முஸ்லிம்கள், புத்த மதத்தினர், தாய்லாந்து மக்கள்னு பலரும் சேர்ந்து வாழ்றாங்க. சுனாமிக்கு அப்புறம் தீவு திரும்பவும் புதுசா கட்டப்பட்டு பழைய அழகை விட இன்னும் பெரிய அளவில் மறுமலர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஃபீஃபி தீவு அழகான இடமா இருந்தும் வரலாற்றின் சோகத்தையும் சுமந்து அதை கடந்து இப்போ பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுத்துட்டு இருக்கு. ஃபீஃபி தீவுக்கு போறதுக்கு முக்கியமா ரெண்டு வழிகள் இருக்கு. நீங்க தாய்லாந்துல எந்த இடத்துல இருக்கீங்கிறத பொறுத்து இந்த வழிகளை பயன்படுத்தலாம். முக்கியமா தாய்லாந்துல இருக்கிற ஃபூகெட் அல்லது கிராபிங்கிற ரெண்டு நகரங்கள்ல இருந்து தான் படகு மூலமா ஃபீஃபி தீவுக்கு போக முடியும். ஃபூகெட்ல இருக்கிற ரசடா பியர்ல இருந்து படகு சேவை கிடைக்குது. பயண நேரம் சுமார் ஒன்று முதல் ரெண்டு மணி நேரம் ஆகும். இது எளிதான வழி. வேகப்படகு, ஸ்பீட் போட்டு. இது படகு பயணத்தை விட வேகமானது. நாற்பத்தைந்து நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள தீவை அடைந்து விடலாம். இது கொஞ்சம் கூடுதல் செலவாகும். பூகெட் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டாக்ஸி அல்லது ஷட்டில் பஸ் மூலமா ரசாட பியருக்கு போகலாம். அங்கிருந்து படகில் பயணிக்கலாம். கிராபியிலிருந்து ஃபீஃபி தீவுக்கு போறதுக்கு கிராபியில இருக்கிற குளோங் ஜிலாட் பியர்ல இருந்து ஃபீஃபி தீவுக்கு படகு சேவை இருக்கு. பயண நேரம் சுமார் தொண்ணூறு நிமிடங்கள்ல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். கிராபி விமான நிலையத்திலிருந்து டாக்ஸி அல்லது வேன் மூலமா குளாங் ஜிலாட் பியருக்கு போயிட்டு அங்கிருந்து படகில் பயணிக்கலாம். முக்கியமா கவனிக்க வேண்டியவை: பயண டிக்கெட்டுகளை முன்னாடியே புக் பண்ணிக்கிறது நல்லது. படகு சேவைகள் பெரும்பாலும் காலை ஒன்பது மணி முதல் மாலை நாலு மணி வரைக்கும் கிடைக்கும். பயண நேரங்கள் மற்றும் கட்டணங்கள் நீங்க போற நேரத்தையும் எந்த சேவை வழங்குனரை தேர்வு செய்யறீங்க என்பதையும் பொறுத்து மாறும். அதனால நீங்க ஃபூகெட்லயோ அல்லது கிராபிலையோ இருந்து உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி படகையோ அல்லது வேகப்படகையோ தேர்வு செய்யலாம். அங்க என்னென்ன பார்க்கிறதுன்னு சொல்றேன், கேளுங்க. ஃபீஃபி தீவுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற சில இடங்களை தவறாம பாருங்க. மாயாபே, இதுதான் ஃபீஃபி தீவுல ரொம்ப பிரபலமான இடம். The beach, Hollywood படம் இங்க தான் எடுத்தாங்க. சுத்தி சுண்ணாம்பு கல் பாறைகள் சூழ்ந்து நடுவுல கடல் ரொம்ப அமைதியாவும் தெளிவாவும் இருக்கும். சமீபத்துல இந்த இடத்தை சில காலம் மூடி வச்சிருந்தாங்க. இப்போ சில கட்டுப்பாடுகளோட திறந்து விட்டு இருக்கிறாங்க. ஃபீஃபி வியூ பாயிண்ட், இந்த தீவை மேல இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இந்த இடத்துக்கு போகலாம். படிகள் ஏறி மேல போனீங்கன்னா ஃபீஃபி தீவோட இரண்டு பக்க கடல்களையும் அழகான கிராமத்தையும் ஒரே நேரத்துல பார்க்கலாம். சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம் பார்க்க இது சரியான இடம். லோ டாலும்பே ஃபிஃபி டொன்ல இருக்கிற ரொம்ப அழகான கடற்கரைகள்ல இதுவும் ஒண்ணு. இங்க கடல் தண்ணி அவ்வளவு தெளிவா இருக்கும். நீச்சல் அடிக்கவும் சிறந்த இடம் இது. மாலை நேரத்துல இங்க இருக்கிற உணவகங்கள் மற்றும் பார்கள் ரொம்ப களைகட்டும். மங்கி பீச், குரங்கு கடற்கரை. இந்த கடற்கரைக்கு போனீங்கன்னா சுத்தியும் சுண்ணாம்பு கல் பாறைகளுக்கு நடுவுல நிறைய குரங்குகளை பார்க்கலாம்.
படகுல போனா இந்த குரங்குகளை கரையில பார்க்க முடியும். ஆனா கவனமா இருங்க, சில சமயம் குரங்குகள் உணவுப் பொருட்களை புடுங்க பார்ப்பது உண்டு. வைக்கிங் கேவ், வைக்கிங் குகை. ஃபீஃபி லே தீவுல இருக்கிற ஒரு பெரிய குகை இது. இங்க பழங்கால படங்களும் போட்டோவியங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க கூடு கட்டும் ஒரு பறவை இனத்தின் கூடுகளை சேகரிப்பது ஒரு பெரிய தொழிலா இருக்கு. இதுக்குள்ள போய் பார்க்க முடியாது, படகுல வெளியிருந்தே பார்க்க முடியும். ஃபீ ஃபைல லகூன், ஃபீ ஃபைல நீர்ப்பகுப்பு. இது ஒரு சிறிய மறைஞ்சிருக்கிற ஒரு நீர்ப்பகுதி. சுண்ணாம்பு கல் பாறைகளுக்கு நடுவுல இருக்கிறதால கடல் ரொம்ப அமைதியா இருக்கும். படகு சவாரி செய்து இந்த இடத்துக்கு போய் நீச்சல் அடிக்கிறது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஃபீஃபி தீவுக்கு போறீங்கன்னா அங்க நிறைய படகு பயணங்களை புக் பண்ணலாம். அவங்க தான் இந்த எல்லா இடங்களையும் ஒரு நாள்ல சுத்தி காட்டுவாங்க. ஃபீஃபி தீவின் வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு காலத்துல அமைதியான மீனவ கிராமமா இருந்த இந்த தீவு ஒரு பெரிய துயரத்தை சந்திச்சு இப்போ உலக அளவில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமா மாறி இருக்கு. ஃபீஃபி தீவுக்கு முதல்ல குடியேறியவங்க ஊராக் லாவோய் அப்படின்னு சொல்லப்படுற கடல் நாடோடிகள். இவங்களை கடல் ஜிப்சிகள்னு சொல்லுவாங்க. இவங்க தான் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இங்க மீன் பிடிச்சு வாழ்ந்து வந்தாங்க. புலாவ் ஏபி எப்பி அப்படின்னா தீ பிடிக்கும் தீவுன்னு அர்த்தமா. அங்க அதிகமா வளரும் கண்டல் மரங்கள் தான் இந்த பேருக்கு காரணமா இருக்கலாம்னு நம்பப்படுது. காலப்போக்குல ஃபீஃபி ஒரு அமைதியான மீனவ கிராமமா மாறுச்சு. அங்க வாழ்ந்த மக்கள்ல பெரும்பாலும் முஸ்லிம்கள். தென்னை மரத்தோப்புகள் தான் அவங்களோட முக்கிய வாழ்வாதாரமா இருந்துச்சு. வெளி உலகத்திலிருந்து எந்த ஆர்வாரமும் இல்லாம ரொம்ப அமைதியா இருந்த இந்த தீவு கொஞ்சம் கொஞ்சமா வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. சுற்றுலா மற்றும் தி பீச் திரைப்படத்தின் தாக்கம் ஃபீஃபி தீவு சுற்றுலாவிற்கு பிரபலமாக ஆரம்பிச்சது. ஆனா இது உலக அளவில் பெரிய அளவில் பேசப்பட்டது டூ தௌசண்ட்ல வந்த த பீச்சுங்கிற ஹாலிவுட் படத்துக்கு அப்புறம் தான். அந்த படத்துல காண்பிக்கப்பட்ட மாயா பேவோட இயற்கை அழகு உலகம் முழுக்க இருக்கிற சுற்றுலா பயணிகளை கவர்ந்தது. இதனால இந்த தீவுக்கு வரவங்களோட எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிச்சது. ஃபீஃபி தீவின் வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு சோகமான நிகழ்வு ரெண்டாயிரத்து நாலுல வந்த சுனாமி. டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு இந்திய பெருங்கடல்ல ஏற்பட்ட நிலநடுக்கம் ஒரு பெரிய சுனாமி அலையை உருவாக்குச்சு. அந்த அலைகள் ஃபீஃபி தீவுல இருந்த எல்லா கட்டடங்களையும் வீடுகளையும் கிட்டத்தட்ட முழுசா அழிச்சிச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தாங்க. இது உலகத்தையே உலுக்கிய ஒரு துயரமான நிகழ்வு. மறுசீரமைப்பு மற்றும் தற்போதைய நிலை. சுனாமிக்கு பிறகு ஃபீஃபி தீவு திரும்பவும் படிப்படியா புதுசா கட்டப்பட்டது. பல நாடுகள் மற்றும் அமைப்புகளின் உதவியோட தீவுல வீடுகள், ஹோட்டல்கள், கடைகள் எல்லாம் திரும்பவும் உருவாக்கப்பட்டன. இப்போ ஃபீஃபி தீவு ஒரு துயரமான கடந்த காலத்தையும் கடந்து தன்னோட இயற்கை அழகோட திரும்பவும் பல சுற்றுலா பயணிகளை ஈர்த்துக்கிட்டு இருக்கு. சுனாமியோட பாதிப்பிலிருந்து மீண்டு ஒரு பெரிய சுற்றுலா மையமா இந்த தீவு மாறி இருக்கு. இப்போ சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தியும் சுற்றுச்சூழலை பாதுகாத்தும் ஃபீஃபி தீவின் இயற்கை அழகை நிலைநிறுத்த முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபீஃபி தீவு வெறும் சுற்றுலா தலம் மட்டும் இல்லை, அது ஒரு காலத்துல அமைதியான ஒரு மீனவ கிராமமா இருந்தது.
சுனாமிங்கிற ஒரு பெரிய துயரத்தை சந்திச்சு எல்லாமே அழிஞ்சு போனாலும் அதுல இருந்து மீண்டு வந்து தன்னோட இயற்கை அழகோட மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை தொடங்கின ஒரு இடம். இந்த தீவுல நீங்க பார்க்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு கதை இருக்கு. The beach படத்துல பார்க்கிற ஒரு கடற்கரை, சுனாமியோட சோகமான நினைவுகள், அப்புறம் மறுபடியும் கட்டி எழுப்பப்பட்ட புது ஹோட்டல்கள், கடைகள், இது எல்லாமே ஃபி ஃபி தீவோட வரலாறு தான். அதனால தான் ஃபி ஃபி தீவு வெறும் அழகான இடமா மட்டும் இல்லாம ஒரு நம்பிக்கையோட அடையாளமாகவும் இருக்கு. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோகம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும்னு இந்த தீவு நமக்கு உணர்த்துது. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.